கார் டிரைவர் கூட நம்மளை அனுப்பி வச்சுட்டு எங்கே போனார் இவர்? என்ன வீட்டுக்கு வர காணோம்? நேரம் ஆகிட்டே இருக்கு. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு. அப்படி என்ன பிஸியான வேலையாக இருக்கும்? ரெண்டு பேரும் ஒன்றா வீட்டுக்கு போகலாம், ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு போகலாம்னு சொன்னவர். என்ன ரொம்ப எதுவும் இம்பார்ட்டண்ட் ஒர்க்கோ? அப்படியே இருந்து சொல்லிட்டு போகலாம்ல. சொல்கிறதுல என்னப்பா பிரச்சனை? கனி, இனிமேல் எதையும் கண்டும் காணாமல் விடவே கூடாது. எல்லாத்தையும் பட்டு பட்டுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் அடங்கி இருப்பார். இல்லை நம்ம பொண்டாட்டி தான் எதுவுமே கேட்கலையேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சீக்கிரட்டாகவே செஞ்சு முடிச்சிருவாரு. எவ்வளோ விஷயம், கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இது நாள் வர எவ்வளோ விஷயம் எனக்காக செஞ்சுருக்காரு. ஏன் இந்த மனுஷன் இப்படியெல்லாம் என்னை லவ் பண்ணுறாருன்னு எனக்கு தெரியலை. ஆனால் என்னால் திரும்ப அவருக்கு எந்த ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கவும் முடியலை, அவருக்காகனு எதுவும் செய்யவும் முடியலை. ச்சே, நான் எப்படி இருக்கேன்? இவரை மாதிரி வேற யாரும் லவ் பண்ணுவாங்களான்னு நினச்சா வாய்ப்பே இல்லை. என் வாழ்க்கை எப்படியெல்லாம் மாற வேண்டியது. ஆனால் ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால் பிடிக்காம இவரை கல்யாணம் பண்ணி விருப்பமே இல்லாமல் 2 மாதம் வாழ்ந்து அதுக்கு பிறகு பிடிச்சி 2 பேரும் மனசு ஒத்து போய் இப்போது நம்மளை மாதிரி இந்த உலகத்தில் யாருமே லவ் பண்ணலைன்ற அளவுக்கு நம்ம வாழ்க்கை முன்னேறி இருக்கு. இதுக்கெல்லாம் அந்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். கடவுள் என்ன, என் புருஷனுக்கு தான் இதுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். என் முட்டைக்கண்ணா, நீ என் புருஷனாக கிடைக்க நான் ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கேன்டா. இதெல்லாம் உன் பக்கத்தில் உட்காந்து உன்கிட்ட நிறைய பேசணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் நீ கிட்ட வந்தாலே கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிறியே. என்ன பண்ண? நீ பக்கத்தில் வந்தால் நான் 10 அடி தள்ளி போகிறேன். இதெல்லாம் அந்த மரமண்டை எனக்கு புரியுமா? ஒரு நாளும் புரியாது. இப்போ நான் கோவமாக இருக்கனா இல்லையான்னு கூட தெரியாது. அங்கேருந்து நேராக வந்ததும் கட்டி பிடிச்சிக்குவான். என்ன செய்ய? என் கோவத்தை காமிக்கிறதா, இல்லை அவன் பாசத்தில் நான் அப்படியே மலைச்சு போய் நிற்கிறதா? நீ இன்னைக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லடி, உன் கோவத்தை இன்னைக்கு காமிச்சே ஆகணும். எதுக்கு எதையும் என்கிட்ட சொல்லாமல் செய்கிறாருன்னு நீ தெரிஞ்சுக்கணும். காலேஜ் இருக்கிறது, ஸ்கூல் இருக்கிறது, கம்பெனி இருக்கிறது, இதெல்லாம் எதுவுமே நமக்கு தெரியலையே. மனுஷன் என்ன நினச்சி இப்படி எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சு செய்கிறானோ? ஒருவேளை நம்ம இவ்வளோ பெரிய பணக்காரன்னு அவளுக்கு தெரிஞ்சா விட்டுட்டு போயிடுவான்னு நினச்சிட்டாரோ? காலேஜில் எனக்காக தான் ப்ரொஃபஸராக வந்தாரா? இல்லை கம்பெனியில் எதுவும் பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி வேலையை விட்டு தூக்கிட்டாங்களா? ஐயோ, மண்டை பைத்தியமே பிடிக்கும் போல இருக்கு. வீட்டுக்கு வரந்தா தானே எல்லாத்தையும் கேட்க முடியும்.
என்னடி என் ஆசை பொண்டாட்டி? இந்தா இப்படியே கொஞ்ச நேரம் திரும்பிரு, புருஷன் உனக்காக ஆசையா வாங்கிட்டு வந்து பூவை வச்சு விடுறேன். சரியா வைக்கிறேன்னாட்டி உன்னை பண்ண பூ வச்சுலாம் பழக்கம் இல்லை. எதுவும் அட்ஜஸ்ட் பண்ணோம்னா சொல்லு. என்ன கடையில போய் என்ன பூ வாங்கணும், இந்த பூவுக்கு என்ன பேருன்னு ஒன்னும் தெரியல. நான் பாட்டுக்கு போக்குல பூ இருந்தா கொடுங்க 2-3 முழம்னு சொல்லிவிட்டேன். அவன் என்ன பூவை தான் எடுத்து கொடுத்தானோ, நல்ல மனமா இருக்கு. இது என்னட்டி பூவு?
என்ன பூன்னே தெரியாம தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ? வேலைங்கன மாதிரி தான்.
வாங்கிட்டு தான் நான் பேசுறேன். நீ பாட்டுக்கு மூஞ்சி திருப்பிக்கிட்டு உட்காந்துருக்க. ஏன் என்ன ஆச்சு அதுக்குள்ள உனக்கு? காலேஜ்ல இருந்து நல்லா தானே வந்த, ஏன் எதுவும் பிரச்சனையா? வயிறு எதுவும் வலிக்குதாட்டி? ஆஸ்பத்திரிக்கு போலாமா?
ஏன் மூஞ்சி திருப்பிக்கிட்டு உட்காந்தா வயிறு வலியாக தான் இருக்குமா? வேற எதுவும் கோமாலாம் இருக்காதா? வந்துட்டா இருப்பதான் வயிறு வலிக்குதா வாய் வலிக்குதான்னு கேட்கறதுக்கு.
எது வலிச்சாலும் பரவாயில்ல, நீங்க ஒன்றும் கேட்க வேண்டாம். உங்க வேலை எதுவும் அதை பார்த்துக்கிட்டு இருங்க. ஏன் வெளியில வேலை முடிஞ்சிருச்சோ? சீக்கிரம் வீட்டுக்கு வந்துட்டீங்க போல.
ஓ, லேட்டா வந்தோம்னு கோவமா? அது ஒண்ணும் இல்லாட்டி செல்லம், வெளியில கொஞ்சம் வேலை, அதனாலதான். நீ கால் பண்ணியே ஏன் எடுக்கலன்னா இம்பார்ட்டண்டா ஒருத்தவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு உன் ஃபோனை அட்டன் பண்ண முடியல. சரி நீ புரிஞ்சுக்குவன்னு பார்த்தேன். ஆஹா, கோவமா இருக்கியா? சாரி டி, இனிமே இந்த மாதிரி லேட்டா வரவே மாட்டேன். இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்.
ஆ, இதோட பல ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக பார்த்தாச்சு. தினமும் வர்றது லேட்டு தான். சாரி பூரியெல்லாம் இப்போ எனக்கு ஒன்றும் தேவையில்ல. போங்க, உங்கள் வேலை ஏதோ அதை பாருங்க. இன்னும் வெளியில் எதுவும் சொல்லியிருந்தா பார்த்து முடிச்சுட்டு ராத்திரிக்கு 1 மணிக்கா 2 மணிக்கா வாங்க.
அடி பாவி, ஒரு அரை மணி நேரம் லேட்டா வந்ததுக்கு இவ்வளவு சண்டையா? சரி நீயா சொல்லு, நான் என்னைக்கு ராத்திரி 1 மணி 2 மணிக்கு வந்திருக்கேன் சொல்லுட்டி. இப்ப எனக்கு தெரிஞ்சாகணும். நீ தானே கேப்ப சண்டை போடாமலே இருந்தனா எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுன்னு. வா, இன்னைக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கலாம். நீயா நானா பாத்துக்கலாம்.
ஓ, அப்போ எங்கிட்ட சண்டை போடுற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துருச்சு. சண்டை போட்டு இவளை அடிச்சு அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டா நம்ம இனி ஜாலியா அப்படியே நினைச்ச நேரத்துக்கு போனா வரலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க இல்ல?
நான் எங்கடி அப்படியெல்லாம் சொன்னேன்? உன்னை நான் அடிப்பேனா? என்னடி நீ எதுக்கு அப்படியெல்லாம் பேசுற? காலேஜுக்கு போனது உனக்கு எது பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருக்கா?
ஆமா, காலேஜ் போனது எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு.
ஏ அம்மா, இப்ப நீ தேவையில்லாத சண்டை போடுறடி. என்னட்டி நீ கோவமா இருப்பேன்னு தெரியும், தெரிஞ்சுதானே பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்க. கோபம் குறையக்கூடாதா?
இந்த கோமலாம் இப்ப குறையிற மாதிரி இல்ல. ஆமா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? உங்க பாட்டுக்கு உங்க விருப்பத்துக்கு நீங்க அப்படியே எது வேணாலும் செய்றீங்க, எதையும் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்க காலேஜ்ல ஒர்க் பண்றதையும் சொல்லல, அப்புறம் நீங்க அந்த காலேஜ்ல என்னைய சேர்க்க போறதையும் சொல்லல. அப்படியே நீங்க பாட்டு கொண்டு போய் என்னைய காலேஜ்ல விட்டுட்டீங்க. என்னன்னு பார்த்தா நீங்க அங்க சேர வந்திருக்கீங்க.
<laughs> இது எதுக்கிட்டே எல்லாத்தையும் வாங்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கணும்?
ஓ, அப்ப எனக்கு தெரியாமலே எல்லாத்தையும் செஞ்சிருவீங்களோ? என்கிட்ட எதையும் சொல்ல மாட்டீங்களா? அன்னைக்கு தானே திட்டினேன். எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கண்ணே.
தப்புதான் தப்புதான் தப்புதான். இப்ப நான் என்ன பண்ணணும்? உன் கோபம் குறையறதுக்கு நான் என்ன செய்யணும்?
எதுவும் செய்ய வேண்டாம். நீங்க என்ன செஞ்சாலும் எனக்கு கோபம் குறையவே குறையாது. முதல்ல உங்க பக்கத்துல உட்கார்றதே தப்பு. நான் போறேன். என்கிட்ட இனி பேசாதீங்க, என்னைய பார்க்காதீங்க.
ஏய், இப்படிலாம் பண்ணாத, அப்புறம் பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவ பாத்துக்க.
ஏன் என்ன செய்வீங்களா? கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு தைரியத்துல உங்க விருப்பம் போல எது வேணா செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களோ? சின்ன வயசுல இருந்து இல்லாத பழக்கம் இப்ப எப்படி உங்களுக்கு வருமா?
என்ன பழக்கம்? சின்ன வயசுல இருந்து இல்லாத பழக்கம்னா எதுக்கு சொல்ற? புரியுற மாதிரி பேசு.
எதை சொல்றேன்னா, என்ன செஞ்சாலும் அடுத்தவங்க கிட்ட சொல்றது. நாம ஒரு விஷயம் செய்ய போறோம்னா நம்ம கூட இருக்கிறவங்கள்ட்ட சொல்லணும். அது நல்லதா கெட்டதான்னு 4 பேரை கேட்கணும். தனியாவே வளர்ந்தவங்களுக்கு யார்கிட்ட சொல்லணும், எதை கேட்கணும்னு எப்படி தெரியும்? தானே ராஜா தானே மந்திரின்னு நீங்க இதுவரையும் வாழ்ந்துட்டீங்க. அப்புறம் என்ன, இனிமேட்டு அப்படித்தானே இருப்பீங்க? பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ யாருக்கு தெரியும்?
நீ இப்போ என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்? காது கேட்கலையே என்ன? சின்ன வயசுல இருந்து யாரும் இல்லாத தனியா வளர்ந்துட்டீங்கல்ல, அதான் பக்கத்துல கூட இருக்கிறவங்களுடைய அருமை உங்களுக்கு தெரியலன்னு சொன்னேன்.
சின்ன வயசுல இருந்து தனியா வளர்ந்தேன், அதனாலதான் நான் செய்யறதை யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லல. என் விருப்பம் போல எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரிதான், நீ சொன்னது சரிதான் கனி. நீ பண்றது நல்லது கெட்டது, நீ இப்படித்தான் இருக்கணும் இப்படித்தான் இருக்கக்கூடாது, நீ இந்த இடத்துக்கு போகணும் போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு என் கூட என்ன அப்பா அம்மா இருந்தாங்களா? நான் யாரும் இல்லாத அனாதை தானே. எனக்கு எப்படி எல்லார பத்தியும் யோசிக்க தெரியும்? தனிமரமாவே வளர்ந்து வந்தானே நான் எப்படி உன்னை பத்தியும் யோசிப்பேன்? சரிதான், சரியா தான் சொன்னேன். இது நாள் வரையும் நீ என்னைய நல்லா புரிஞ்சு வச்சிருக்க கனி. என்னுடைய குறைய சொன்னதுக்கு ரொம்ப thanks உனக்கு.
நீங்க நான் அப்படி அப்படி சொல்லல. உங்களுக்குன்னு யாரும் இல்லைன்றதை நான் சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, எல்லா கஷ்டத்தையும் ஏன் நீங்களா சுமக்குறீங்க? எனக்கும் பாதி கொடுங்கன்னு தான் சொல்ல வந்தேன். எல்லா பிரச்சனையும் நீங்க ஒரு ஆளா மனசுல போட்டு யோசிச்சு உங்க உடம்பு கெடுத்துக்கிட்டு எதுக்கு இவ்வளவு கஷ்டம்? இப்பதான் உங்களுக்கு ஆறுதலா உங்களுக்கு பாதியா நான் வந்திருக்கேன்ல, இது செஞ்சாலும் என்கிட்ட சொல்லுங்கன்னு தான் நான் சொன்னேன்.
இல்ல கனி, இல்ல, நீ சொன்னது தப்பு இல்ல. இதுக்கு முன்னாடிதான் நான் ஒரு தனிமரமா வளர்ந்துட்டேன். ஆனா எனக்கு துணையா நீ வந்த பிறகு எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லியிருக்கணும்ல, எது செஞ்சாலும் உன்கிட்ட வந்து ஷேர் பண்ணிருக்கணும்ல. எதையும் சொல்லாம ஏன் விருப்பம் போல இருந்தது என்னுடைய தப்பு தானே. ஏன்னா சின்ன வயசுல இருந்து எல்லா கஷ்டமும் நான் தனியா தான் அனுபவிச்சிருக்கேன். அப்போ எனக்கு துணைன்னு யாரும் இல்ல. அப்படியே இருந்து இருந்து பழகிட்டேன். அதனாலதான் கனி சாரி, என்ன மன்னிச்சிரு. நான் செஞ்சது உனக்கு எவ்வளவு காயத்தை உண்டாக்கியிருக்குன்னு நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் அனுபவிச்ச கஷ்டத்தை நீ அனுபவிக்க கூடாதுன்னு தான் நான் எதையும் உன்கிட்ட சொல்லல. ஆனா அதுவே இப்ப பிரச்சனையா வரும்னு நான் நினைச்சு பார்க்கல.
சாரிலாம் சொல்ல வேண்டாங்க, ப்ளீஸ்ங்க. நான் சொன்னது தப்பு தான். நான் தெரியாம வாய் தவறி கோவத்துல அப்படி சொல்லிட்டேன். நானும் அந்த வார்த்தை சொல்லியிருக்க கூடாது. உங்களுக்காக நான் இருக்கேன். நான் அந்த வார்த்தை சொல்லி இருக்க கூடாதுங்க. என்னை மன்னிச்சிருங்க ப்ளீஸ்ங்க.
நீ எதுக்காக கனி சாரி கேக்குற? எல்லாரும் சொல்ற மாதிரி நீயும் என்ன அனாதைன்னு சொன்ன, அவ்வளவுதான். அதனால இப்ப என்ன?
எங்க இப்படி எல்லாம் பேசி என்னை காயப்படுத்தாதீங்க ப்ளீஸ்ங்க. நான் அந்த அர்த்தத்துல சொல்லலைங்க. எங்க ஏங்க இப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க? யார் சொன்னதை நீங்க அனாதைன்னு? உங்களுக்காக நான் இருக்கேன். நான் இருக்கும் பொழுது நீங்க எப்படிங்க அனாதையாவீங்க?
கனி, இதுவரை அடுத்தவங்க சொன்னதெல்லாம் கூட எனக்கு கஷ்டமா தெரியலடி. ஆனா நீயும் என்னை அப்படி சொல்லிட்டியோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. ஏடி, எனக்கு நீ இருக்கல்ல, என் கூட நீ இருப்பல்ல. எல்லாரும் என்னை விட்டுட்டு போன மாதிரி நீயும் என்னை விட்டுட்டு போயிட மாட்டியே கனி. வறண்டு போன பாலைவனமா இருந்த என்னுடைய வாழ்க்கையில ஒரு வசந்த மழையா வந்து என்னையும் ஒரு மனுஷனா ஆக்கியிருக்க. நீயும் நானும் சேர வேணும்ன்றது கடவுள் கொடுத்த விதி. அந்த விதிப்படி நாம சேர்ந்தோம். நம்ம வாழ்க்கையும் இதுவரை சந்தோஷமா தான் போய்கிட்டே இருக்கு கனி. ஏதாவது ஒரு சூழ்நிலையில நான் உன்னை கஷ்டப்படுத்தியிருந்தாலோ, உனக்கு பிடிக்காததை செஞ்சிருந்தாலோ, நான் உன் காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கேன். உன்னையும் நான் இழக்க விரும்பல கனி. இதுவரை நான் இழந்த உறவுகள்லாம் போதும். எனக்கு அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, சொந்த பந்தம்னு யாரும் வேணாம் கனி. நீ ஒருத்தி இருந்தா போதும்டி. பிளீஸ் டி, என்னை விட்டு போயிடாதடி. நீயும் உன் வாயில என்ன அனாதைன்னு சொல்லிட்டா நான் என்னடி கனி பண்ணுவேன்? நான் பண்றது எதுவும் தப்பா இருந்துச்சுன்னா என்ன உடனே கேளுடி, பிளீஸ் டி. நீ I love you D. உண்மையா சொல்றேன், நீ இல்லாம ஒரு நொடி கூட என்னால இருக்க முடியாது. இருக்கிற பிசினஸ் எல்லாம் விட்டுட்டு நான் எதுக்கு அந்த காலேஜுக்கு வந்து ப்ரொஃபசர் வேலைக்கு சேர்ந்து தெரியுமா? உன்னால, உனக்காக, உன்னை பார்க்காம எப்படி இருப்பேன், உன்கிட்ட பேசாம எப்படி இருப்பேன் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் வந்தேன். இந்த ஒரு நிமிஷம் உன் முகத்தை பார்க்கலன்னா துடிச்சு போன மாதிரி ஆயிடுறேன்டி. ஏன்னு எனக்கே தெரியல. பைத்தியக்காரத்தனமா இருக்கண்டி உன் மேல. என் காதல் அளவில்லாதது, என் அன்பு ஆழமானது. அதை நான் யாருக்கும் புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் அனாதையா இருந்தா அனாதையாவே இருந்துட்டு போறேன். என் அன்பை யாரும் புரிஞ்சுக்க வேணாம். சாரி கனி, நான் உன்னை கஷ்டப்படுத்தினதுக்கு சாரி.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க, பேசாதீங்க, பேசாதீங்க. நீயும் உங்கள் வாயிலேருந்து எதுவும் வார்த்தை வந்தது அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன். நான் தான் தெரியாமல் கோபத்தில் சொல்லிட்டேன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் ஏன் நான் உங்களை கஷ்டப்படுத்தணும்னு அப்படி நினச்சி கூட பார்த்ததில்ல. எனக்கு நீங்கள் மட்டும்தான், உங்களுக்கு நான் மட்டும்தான். இந்த உலகத்தில் யாராலையும் நம்மளை பிரிக்க முடியாது. கடவுளே நினச்சா கூட நம்ம ரெண்டு பேரையும் ஒன்றா தான் சாகடிப்பாரு. உங்களை விட்டு நானும் என்னை விட்டு நீங்களும் இருக்க வாய்ப்பே இல்லை. எத்தனையோ பேர் காதல் வேணா தோத்து போயிருக்கலாம். அந்த காதலர்களுக்கு எல்லாம் சேர்த்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாங்க. உங்களோட வாழ முடியாத வாழ்க்கையை நாம வாழ்ந்து காமிப்போம்.
ஒரு அன்பான அப்பாவா, அழகா நேசிக்கிற ஒரு கணவனா, தோள் கொடுக்கிற ஒரு தோழனா என் வாழ்க்கையில நீங்க ஒவ்வொரு உறவாவும் இருக்கீங்க. உங்களை மாதிரி ஒரு கணவன் யாருக்கும் அமைய மாட்டாங்க. எனக்காக மட்டும் பார்த்து பார்த்து செய்றீங்க. சும்மா விளையாட்டுக்கு சண்டை போடணும், உங்களை கோவப்படுத்தி பார்க்கணும்னு தான் நான் நினைச்சேன். என்னோட ஒரு வார்த்தை உங்களை இவ்வளோ காயப்படுத்தும்னு நான் நினைக்கலைங்க. Veera, I love you Veera. இந்த உலகம் இருக்கிற வரை நம்ம காதல் இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டே இருக்கணும். எல்லாரும் நம்மளை பார்த்து பொறாமப்படணும். இப்படி ஒரு கணவன் மனைவியா வாழ்ந்தா இவங்கள மாதிரி இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் நம்ம வாழ்க்கையை பார்த்து ஆசைப்பட்டு அவங்களும் நம்மளை மாதிரி வாழணும். வீரா, நீங்க இனி எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. உங்களுக்கு ஒரு தாயா, தந்தையா, தோழியா எல்லாமாவும் நான் இருப்பேன்.
கனி, உன்னை மாதிரி ஒரு பாசக்காரி கிடைக்க நான் தாண்டி கொடுத்து வச்சிருக்கணும். ஆரம்பத்துல உன்னை நான் எந்த அளவுக்கு வெறுத்தனோ அதை விட 100 மடங்கு அதிகமா இப்ப நான் உன்னை நேசிக்கிறேன். என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல. எப்படிடி என்னை இப்படி மாத்தன சொல்லுடி? எப்படி என்னை இந்த மாதிரி எல்லாம் பேச வச்ச? இதெல்லாம் நானான்னு யோசிக்கும் பொழுது எனக்கே சந்தேகமா இருக்கு. ஒரு பொண்ணுக்காக இவ்ளோ இறங்கி போய் இவ்ளோ விஷயங்கள் நான் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்கிறேன். இப்ப எங்கேயும் வெளியே போனா ஒரு செருப்பு கடையை பார்த்தாலும் நம்ம பொண்டாட்டிக்கு இது அழகா இருக்குமா இல்ல அது அழகா இருக்குமான்னு தான் பாக்குறேன். ஒரு பூ கடைக்கு போனா கூட உன் ஞாபகம் தான் வருது. எங்கேயும் உன் ஞாபகம் மட்டும்தான் வருது. உன்னை நினைக்காம என்னால ஒரு நிமிஷம் இருக்க முடியல. நீ சாப்பிட்டியா, தூங்குனியா, என்ன பண்ற, நீ என்ன செஞ்சுக்கிட்டே இருக்க, என் சிந்தனை எல்லாம் உன்னை பத்தி மட்டும்தான் இருக்கு. அணுவணுவா அணுவணுவா உன்னுடைய பொட்டு, உன் கண்ணு, உன் மூக்கு, உன் வாய், உன் உதடு எல்லாத்தையும் நான் அழகா ரசிக்கிறேன். உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எது தெரியுமா? உன் உதட்டுக்கு மேல இருக்கு பாரு அரும்பு மிஸ், அதை நான் தினம் தினம் அவ்வளவு ரசிப்பேன். அது உனக்கு எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமாட்டி?
ஏங்க என்னங்க நீங்க, அந்த மீசை நல்லா இருக்கா? ஐயோ, நானும் மஞ்சள் அது இதுன்னு போட்டு எப்படியாச்சும் இந்த மீசையை எடுத்துடலாம்னு பாக்குறேன். என்ன நீங்க அதை போய் ரசிக்கிறீங்க?
ஆமாடி, அப்படியெல்லாம் எதுவும் செய்யாத. அது இருக்கிறதுல என்ன, இந்த உன் முகத்துல இந்த சைட்ல எல்லாம் முடி இருக்கிறது எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? உன்னைய ரசிக்கிறதுக்கு நான் இருக்கேன். இந்தா தினமும் சாப்பிடாம கிடக்குறியே இந்த தொப்பை குறைக்கிறதுக்கு. ஆனா அந்த தொப்பை எனக்கு அவ்வளோ பிடிக்கும். தினமும் அதுல தலை வச்சு தூங்கணும்னா அவ்வளோ ஆசைடி எனக்கு.
<laughs> இதெல்லாம் சொன்னதே கிடையாதே ஒரு நாளும்.
அதான் இப்ப சொல்றோம்ல.
அப்ப வந்து தலை வச்சு தூங்க வேண்டியதானே? என் குறும்புக்கார புருஷனுக்கு கோவம்லாம் குறைஞ்சிருச்சு போலயே.
எனக்கு என்னடி கோவம் இருக்க பொழுது? என் பொண்டாட்டி மேல எனக்கு எப்பவும் கோவம் வராது, எதுக்கும் கோவம் வராது.
ஹலோ, கோவம் கூட காதலோட ஒரு வெளிப்பாடு தான், தெரியுமா தெரியாதா?
எனக்கு அப்படி கூட வர வேண்டாம். இப்போ நான் உன் மேல அன்பா இருந்தா மட்டும் போதும். இந்த கோவம் அப்புறம் இந்த வெறுப்பு இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை.
எங்க கடவுள் வந்து என் முன்னாடி நின்னார்னா நான் ஒரே ஒரு வரம் தான் கேட்பேன். என்னன்னு தெரியுமா?
என்ன கேட்பேன்னு எனக்கு தெரியாதா?
என்னன்னு சொல்லுங்க பாக்கம்.
நீயும் நானும் எப்பவும் ஒன்னா இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும், அதானே?
அது மட்டும் இல்லை, அது கூட இன்னொன்று இருக்கு. நம்ம ரெண்டு பேருக்கும் சாகா வரம்னு எதுவும் ஒன்று இருந்துச்சுன்னா அது வேணும்னு கேட்பேன். இந்த பூமி உள்ள வர, இந்த வானம் உள்ள வர, இந்த கடல் தண்ணி வத்துற வர நம்ம காதல் வாழ்ந்துக்கிட்டே இருக்கணும். யாராலையும் நம்ம காதலை அழிக்க முடியாதுன்றதை நாம் எல்லாருக்கும் சொல்லி புரிய வச்சுக்கிட்டே இருக்கணுங்க.
இறப்பு பிறப்புங்கிறது கடவுள் எல்லாருக்கும் விதிச்சது. அதுல நாம மட்டும் என்ன, வாழும் வர சந்தோஷமா வாழலாம். நமக்கு ஒரு அடையாளமா நம்ம பிள்ளைங்க வாழ்வாங்க, நம்ம பிள்ளைகளோட அடையாளமா நம்ம பேர பசங்க வாழ்வாங்க. அப்படியே நம்மளுடைய சந்ததி வாழ்ந்துகிட்டே போக முடியும் தலைமுறை தலைமுறையா.
அப்படி ஒரு தலைமுறை உண்டாக்குறதுக்கான வாய்ப்பு இங்கே எதுவுமே இல்லையே. அதான் கொண்டு போய் காலேஜில் சேர்த்துட்டீங்களே, பரவாயில்ல.
ஓகேன்னு ஒரு வார்த்தை சொல்லு, சந்ததியை உண்டாக்கிடுறேன்.
பாரு ஆசைதான். எப்போ எப்போன்னு தான் மீன் தூண்டில் சிக்கும்னு காத்துக்கிட்டு தான் இருக்கீங்க போல.
ஏன் தூண்டில் போட்டாதான் மீன் சிக்குமா? இது என்னோட குழம்புடி, நான் எப்ப நினைச்சாலும் இறங்கி மீன் பிடிப்பேன்.
இப்போ என்ன பேச்சு இதெல்லாம்?
மாமனோட மோசமான முகத்தை நீ பார்க்கல, பார்த்த அப்புறம் மாமாவோட இயக்கத்திலேயே நீ இழைச்சிடுவ.
பூங்கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா, 100 சென்மம் வேணும்.
ஓய் இந்தா புடி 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 புடி.
ஹலோ ஹலோ, என்ன என்ன இது? எங்க போய் எடுத்துட்டு வந்தீங்க? எதுக்கு இவ்வளவு மாங்காய்?
எதுக்கா என்னடி இது கேள்வி? மாசமா இருக்கிற பொம்பளை மாங்காய் தான் சாப்பிடுவான்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீ எதுக்குன்னு கேக்குற? உனக்காக தான் ஊர் உள்ள ஒருத்த மாமா விடாம எல்லாத்தையும் லோடு லோடா இறக்கி கொண்டு வந்து வாசல்ல வச்சிருக்கேன். இந்த இதை முதல்ல சாப்பிட்டு பாரு, எந்த மரத்து மாங்காய் பிடிச்சிருக்குன்னு சொல்லு. அப்புறம் அவன் மரத்தையே கொண்டு வந்து வெட்டி நட்டு வச்சாரு நம்ம வீட்டுல.
ஏங்க எதுக்குங்க தேவையில்லாத இப்படி எல்லாம் பண்றீங்க?
எவ்வளவு இதை பண்றனா இட்டு உன்னை நான் எப்படி பாத்துக்கிறேன்? என்ன என்ன நீ? அப்புறம் என்னமோ மாசமா இருக்கும்போது சாம்பா தின்னுவாங்களாமே, எல்லார் வீட்டுலயும் போய் பாத்துட்டேன். எவ்வளவு வெறும் அடுப்பே பத்த வச்சு ஆக்குறது இல்ல. எல்லாம் சிலிண்டரை வச்சுக்கிட்டு இந்த 5 நிமிஷத்துலயே ஆக்கி முடிச்சுட்டு அப்புறம் படுத்து தூங்கிடுறாளுவ. அப்படி இல்ல ஒரு சிலர் ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்கி தின்னுறாளுவ. இந்த சாம்பலை எங்க போய் கண்டுபிடிக்கிறதுன்னு எனக்கு ஒன்னும் புரியலட்டி.
இதெல்லாம் உங்களுக்கு யாரு சொல்றது? மாசமா இருக்கிறவங்க மாங்காய் சாப்பிடுவாங்க, சாம்பா சாப்பிடுவாங்கன்னு அதெல்லாம் ஒவ்வொருத்தவங்கள பொறுத்து. எனக்கு அப்படியெல்லாம் எதுவும் சாப்பிட விருப்பமே இல்லைங்க. இதெல்லாம் வேண்டாம்.
ஏ உனக்காக கஷ்டப்பட்டு தேடி அலைஞ்சு கொண்டு வந்திருக்கா, வேண்டாங்கிற.
இது இருக்கட்டும். இப்படி எல்லாம் மாசமா இருக்கிறவங்களுக்கு பண்ணணும்னு யார் சொல்றது உங்களுக்கு முதல்ல? ஆச்சி எங்க இல்ல, யார்கிட்ட இதெல்லாம் செய்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே. என்ன ஊருக்குள்ள எதுவும் ஆள் கரெக்ட் பண்ணி வச்சிருக்கியோ?
அடி வாய் முடி வாய் முடி. ஆளு கரெக்ட் பண்றாங்களாம். ஏட்டியா அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடிட்டியே. கல்யாணத்துக்கு முன்னாடி தான் கணக்கு வழக்கம் இல்லாம எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி வச்சிருந்தேன். அப்புறம் தான் கண்ணுக்குட்டின்னு ஒருத்திய கல்யாணம் பண்ண பிறகு ஒன்னத்துக்கும் வழி இல்லாத போயிடுச்சேன்.
அப்போ எத்தனை பேர் தான் இருக்காங்களா?
கணக்கு டீச்சர் கல்பனாவில இருந்து உன் தங்கச்சி கனிமொழி வரைக்கும் எண்ணி பார்த்தீங்கன்னா எப்படியும் 99 வரும்.
அட பாவி, உன் வயசுக்கும் நீ சொல்ற கணக்குக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லையே. எப்படி பார்த்தாலும் 99 எப்படிடா?
எப்படின்னா வாரத்துக்கு ஒரு பிகர்னு கரெக்ட் பண்ணி பாரு, அதெல்லாம் வரும். 1 2 லவ் ஃபெயிலியரா எத்தனை?
அப்ப லவ் பண்றது, லவ் ஃபெயிலியர் பண்றது இதையே வேலையா வச்சிருந்திருக்க.
அதெல்லாம் முன்னாடிட்டியே, இப்பெல்லாம் ஒன்றும் இல்லை.
இப்ப எதுவும் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட டச்சிங் டச்சிங்லாம் இருக்கா இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எவ எங்கெங்க கிடக்குறாளோ தெரியல. என்னத்த செய்ய, அவளவெல்லாம் நமக்கு செலவு பண்ணாளுவ, நான் உனக்கு பண்ணிக்கிட்டு கிடக்குறேன். அதுல ஒரு ஆளு சொன்னதுதான், மாசமா இருக்கிற பிள்ளைக்கு மாங்காய் கொடுத்தா நல்லதுட்டான்னு சொன்னேன், அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அதுவும் உன் கேர்ள் ஃப்ரெண்டு சொல்லிதான். நீயே சுயமா எதையும் செய்யல.
ஏட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம்ல, சாப்பிட்டுட்டியே.
சரி சரி, சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். மெட்டி இப்படி எல்லாம் கஷ்டப்படாத. நீ ரொம்ப என்னைய ரொம்ப தங்க மட்டும் தாங்குற தெரியுமா? இப்பெல்லாம் இருக்காத, புரியுதா?
சரி சாப்பிட்டு வீட்லயே பத்திரமா இருக்கியா? வேலைக்கு போயிட்டு வரேன். என் கேர்ள் ஃப்ரெண்டு ஒன்று சொன்னான்.
என்ன சொன்னா? உன் பொண்டாட்டி மாதிரியே என்னையும் மாசமாக்குன்னு சொன்னாளா?
ஐயா என்ன அந்த பிள்ளை இப்படியெல்லாம் தப்பு தப்பா பேசுதே. அதெல்லாம் மட்டும் இல்லாட்டியே, இல்ல ஒரு 2 மாசத்துக்கு மேல பிள்ளைக்கு காதெல்லாம் கேட்குமாமே. நம்ம எதுவும் பேசணும்னா அப்படியே வயிற்றுக்கிட்ட போயிட்டு பேசணும்னா பிள்ளை கேட்குமா என்ன? அதெல்லாம் உண்மையா?
ஆஸ்பத்திரிக்கே போகல, அதுக்குள்ள இப்படி எல்லாமா யோசிக்கிறேன்?
போய்க்கலாம் போய்க்கலாம், விடு விடு விடு. இப்பவே போகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. அதெல்லாம் 3-4 மாசம் கழிச்சு போகலாம்.
அப்படிலாம் இருக்கக்கூடாது, ஆரம்பத்திலேயே செக் பண்ணணும்.
சரி பண்ணிக்கலாம்டி. என் சிங்கா குட்டிக்கு என்ன ஆக போகுது? குட்டி கொஞ்சம் நல்லபடியா தான் இருப்பான். இந்த பக்கம் வா.
எதுக்கு?
ஏய் குட்டி குஞ்சா, என்னடா பண்ற? உங்க அம்மா வயித்துக்குள்ள நல்லா இருக்கியா? உங்க ஆத்தாக்காரி சுத்தமா சாப்பிடவே மாட்டேங்கிறா. உங்க அப்பா உனக்காக எம்புட்டு கஷ்டப்பட்டு மரமரமா ஏறி மாங்காய் பறிச்சுட்டு வந்து கொடுத்துருக்கான். இவன் என்னன்னா சும்மா. நீ வெளியில வந்த பிறகு உன் ஆத்தாக்காரி இதெல்லாம் சொல்லுவாளா என்னன்னு தெரியல. இப்பவே நான் சொல்றேன், நல்ல காதுல வாங்கி வச்சுக்க. என்ன இவளை நம்பாதட்டா, சரியா? உன் அப்பா தான் உனக்கு எல்லாம். நீ மட்டும் பிறந்து வா, அதுக்கு பிறகு இருக்கு. உலகத்துல எவனும் அப்படி பிள்ளை வளர்த்துக்க மாட்டான், அந்த மாதிரி வளர்க்குறேன்டா.
போதும் போதும், உங்க அப்பா பிள்ளை அலப்பறைக்கு ஒரு அளவு இல்லையா?
இருட்டே, இப்பதான் புள்ள பேசுறத காதுல வாங்குறான், அதுக்குள்ள போதும் நிப்பாட்டுன்னு. முதல்ல உங்க ஆத்தா வயித்துல இருந்து வெளில வாடா, அப்புறம் இருக்கட்டும். அவளை இழுத்து பிடிச்சி சாத்தலாம். இவங்க அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு என்னைய சாத்தி வெளில துரத்துறாத மோனே. உங்க அப்பா நான் உனக்காக தான் சிரமப்படுறேன். ஊருக்குள்ள வந்து கேட்டு பாரு நான் எப்படி என்னன்னு, அப்ப தெரியும் உனக்கு. லந்து பண்றது ராவடி பண்றது இதெல்லாம் இருக்கக்கூடாது. என்ன சமத்து புள்ளையா இருக்கணும் வயித்துக்குள்ள.
சரி சரி, இருப்பான் இருப்பான். ஆனா என்ன, உன்னைய மாதிரி பொம்பளை பின்னாடியே சுத்திக்கிட்டு கிடப்பான்னு நினைக்கிறேன்.
அப்புறம் என்னட்டி, என் பிள்ளை என்னைய மாதிரி தான் இருப்பேன். பிறந்ததும் நர்ஸை கரெக்ட் பண்ணிடுடா.
சொல்லி கொடுக்குற லட்சணத்தை பாரு.
இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புல்லில் உறங்கும் பனியில்.